வாகை வாகை பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ அறத்தோடு வாழும்
வருங்கால முதல்வர் தளபதி அவர்களை இன்று தமிழகம் முழுவதும் பல்வேறு இடத்தில் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் என்று இன்று நாங்கள் முடிவு செய்து தமிழகம் முழுவதும் தொடங்கிக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் நாமக்கல் கிழக்கு மாவட்டத்தில் ராசிபுரம் பழைய பேருந்து நிலையத்தில் ராசிபுரம் நகர கழகத்தின் சார்பாக தலைவர் அவர்களை மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளராக இன்று சிறப்பாக முறையில் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த சிறப்பான இந்த போஸ்டர் பேனர் நாமக்கல் கிழக்கு மாவட்டம் முழுவதும் குக்கிராமம் வரை ஒவ்வொரு வீடாக பொதுமக்களிடம் சென்று தளபதி அவர்களை 2026இல் முதல்வராக அமர வைக்க நாங்கள் முயற்சியாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். நாமக்கல் கிழக்கு மாவட்டத்திலிருந்து மாவட்ட கழக செயலர் செந்தில்நாதன். மக்கள் விரும்பும் எங்கள் தளபதி, மக்கள் விரும்பும் உங்கள் வேட்பாளர், மக்கள் விரும்பும் உங்கள் தளபதி, மக்கள் விரும்பும் உங்கள் வேட்பாளர் தளபதி, மக்கள் விரும்பும் உங்கள் வேட்பாளர் தளபதி, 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 எங்கள் தளபதி.
தியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும், பார்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும், அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும், வீர தமிழ் மங்கை வேலுநாச்சியாரையும், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளா ஏற்று சாதி, மத, பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், அதாவது செக்யுலர் சோஷியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸோட நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.
இன்று நாமக்கல் கிழக்கு மாவட்டத்தில் உள்ள திருச்செங்கோடு, ராசிபுரம், சேந்தமங்கலம் 3 தொகுதியிலும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய் என்ற வாசகத்தை மக்களிடத்தை கொண்டு செல்ல 3 தொகுதியிலும் இன்று நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு விழா ஏற்பாடு செஞ்சிருக்கோம்.
வேட்பாளர் முதல்வர் விஜய் வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்று நம் தலைவர், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நம் தளபதி அவர்கள் நேற்று
நாமக்கல் கிழக்கு மாவட்டத்தில் இருக்கிற 3 தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா மக்கள்கிட்டையும் இதை கொண்டு போய் நாங்கள் போய் சேர்த்துட்டோம். அதே
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய்.
வழியில் நித்தம் செல்வோம், கொள்கை தலைவன் வழியில் யுத்தம் வெல்வோம். மொழி தியாக முன்னோரை கொண்டாடவே
எங்கள் குருநாதர் என் ஆனந்த் பொதுச்செயலாளர் அவர்களின் உத்தரவுப்படியும், எங்களின் ஆசான் கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் விஜய் செந்தில்நாதன் அவர்களின் ஆலோசனைப்படியும் இன்று நேற்று முதற்கட்டமாக சென்னை பனையூர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய் அவர்களின் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கும். மக்களுக்காக தமிழக வெற்றி கழகம் என்னைக்கு உறுதியாக நிற்போம் என்று உறுதியிருக்கோம். வாழ்க தளபதி.